அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள உதறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகளை பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். ஆற்றாமை என்ற தலைப்பில் மூன்றாவது பாடலில் சர்க்குரு கடுமை ஏன் வஞ்ச கருத்தினேன் பொல்லா கண்மன குரங்கேன் கடையேன் நெடுமை ஆண் பனைபோல் நின்ற வெற்றுடம்பேன் நீசனேன் பாசமே உடையேன் நடுமை ஒன்றறியேன் கெடுமையிற் கிளைத்த நச்சு மாமரம் என கிளைத்தேன் கொடுமையே குறித்தேன் அம்பலக்கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். வசதியானவன் அறம் விரும்பி செய்தவன் வசதியாக உள்ளான். அறத்தால் விளைவதுதான் பொருள், பொருளால் விளைவதுதான் இன்பம். ஏழையானவன் இவன் மரம் செய்ய விரும்பி செய்தவன், அதனால் இவன் துன்பப்படுகிறான், இவன் ஏழையாக உள்ளான். இந்நிலையை கடவுளார் இலர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதவர் பலர் என்பார். அறத்தால் தான், அறத்தின் விளைவால் தான் ஆன்மாவின் செயல்பாடும் இருக்கும்.
மனம் உனக்கு நல்ல வழியில் செயல்பட்டால் அது நற்சந்ததியை உருவாக்கும். இதனை கடவுளார் தம் பொருள் தம் மக்கள் என்பர் தம் தம் வினையால் வரும் என்பார். வினை என்பது அவரவரின் செயல்பாடு. உலக உலக உயிர்கள் யாவும் செழித்து ஓங்க என்றது சிதம்பரம் ஆகிய மனம். சொன்னா போதுமா, செயல்படணும். கடவுளார் சொல்லுவதற்கு யாழ் சொல்லுதல் யாருக்கும் எளி அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல் என கூறி எல்லா உயிரும் இன்பமுற்று வாழ்க என்றார் வடலூர் பெருவெளியில் உத்தரஞான சிதம்பரத்தில். உடலின் முதல் துன்பமாகிய பசியை நீக்க தருமச்சாலையை நிறுவி செயல்பட்டார். நாமும் நம் வசதிக்கு ஏற்றாற்போல் பிற உயிரின் உடல் துன்பம் பசி. அந்த பசி நீக்க பழியஞ்சி அறமீறாது யாரிடம் யாசம் வாங்காது செய்யணும். நானே ஏழை, நான் என்ன செய்வதென்றால் எல்லா உயிரையும் காப்பாற்ற உரிமை உனக்கு உள்ளது, கொல்ல உரிமை இல்லை என்பதை நன்றாக உணர்ந்து உன்னை படைத்த இறைவன் நீ பிச்சை எடுத்து உன்னால் கூட உன்னை பட்டினி போடாத தர்மதுரை. நீ சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி உணவு வெளியே போட்டால் ஆயிரம் ஆயிரம் எறும்பு உண்ணும். அதனால் உன்னிடம் உள்ள கரு கடுமையான மனம் மாறிவிடும். பொல்லா கல்மன குரங்கேன் கடையன். பொல்லா என்பது மிக மிக கீழ்த்தரமான செயலில் உள்ள நிலை. கல் என்பது ஜடப்பொருள். அதுபோல இந்த மனமானது அசைவற்று இரக்கம் இல்லாது உள்ளது. குரங்கு எப்படி அங்கே எங்கும் தாவுமோ ஓரிடத்தில் நிற்காது. அதுபோல் இந்த மனமும் ஓரிடத்தில் நிற்காமல் தன் உயர்வு கருதி தரமற்ற செயலை செய்ய தூண்டும். அதனால் நீ எத்துணையும் பேதமுறாது எம் எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி செயல்பட்டதால் மனம் நினைக்கும், புத்தி விசாரிக்கும், சித்தம் நிச்சயிக்கும், அகங்காரம் செயல்படும், உள்ளம் அறிவுமயம் அறிவுமயமாயிருக்கும். இப்போ மயன் மனதின் செயல்பாடாகிய காற்றின் இயக்கம் கரணம் தர்மம் செய்வதால் தரம் தர்மம் மனசாட்சியாக ஜீவ அறிவுடன் இணைந்தால் காற்றின் இயக்கம் தூய்மையாகும். தூய்மையாக தூய்மையாக மனது செம்மையாகி அலைபாயாது தீமையான செயலை ஒருபோதும் செய்ய துணியாது.
நெடுமை வளர்ச்சி. இதனை திரைப்பட பாடலில் ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி என்பார். ஆண் பனை பெண் பனை, பெண் பனை பூக்கும் காய்க்கும், கோடை காலத்தில் வெப்பம் தணிக்க பதநீர் நுங்கு தரும். ஆனால் ஆண் பனை வளரும் தவிர அதனால் பணம் என்றால் மட்டை வீட்டுக்கு போடலாம், மரம் வீடு கட்டலாம், அவ்வளவுதான். ஒன்றுமில்லாத உத உடம்பை படைத்தவனை, ஒன்றுக்கும் உதவாத உடம்பை படைத்தவனை நினைக்காமல் உணராமல் நாம் இருக்க நம்மால் முடியாதா? முடியும். கேட்டால் கொடுப்பார், தட்டினால் திறப்பார். எனவே அவரை நினைத்து உணர்ந்தால் அவர் உன் உடம்பை பயன் உட பயனுள்ள உடம்பாக ஆக்குவார். ஆக்கினால் நடுமை ஒன்றறியேன். எவ்வாறு வறுமையிலும் நமக்கு இடப்பட்ட உலகியற் பணியை செவ்வனவே செய்து நம் கூட உள்ளவரை காப்பாற்றி அன்பை பாராட்டி கூவும் காக்கைக்கு ஒரு பருக்கையாவது வழங்கி வர வர பிற உயிருக்கு இன்பம் தரக்கூடிய சொற்களை கூறி மகிழ்வித்து இவ்வளவு வறுமையிலும் எந்த வகையிலாவது நம் துன்பத்தை இறைவன் போக்குகிறார் என்ற எண்ணம் உயர உயர நடுநிலைமை நம்மை தேடி வந்து போகவே போகாது. கெடுமையில் மேற்கூறியபடி நடந்தால் கெட்ட செயல் தலை தூக்காது. கிளைத்த முன்னாடி வருவது எனது எனும் அகங்காரம் நச்சு விஷத்தன்மையுடையது. மாமரம் மிகப்பெரிய மரமாகும்போது நான் எனும் அகங்காரமாகி செயல்படுகிறோம். நீ தேடிய பணம், புகழ், வசதியான வாழ்வு எல்லாம் உன்னுடையது அல்ல, எல்லாம் உடையவரது. அதன் பாதுகாவலர். பத்திரம் உன் பெயரில் பண்ணினா உரிமையான சொத்து, நீ ஏழைக்கு உதவினா உடமையான சொத்து. உரிமை நம்மை விட்டு போகும், உடைமை நம் கைகால் போன்று நம்மை விட்டு ஒருபோதும் பிரியாது. அப்போ உடல் நிலையாமை, பொருள் நிலையாமை நீ உணர்ந்து தன்னை அறிந்து இன்பமுற ஈதல் இசைபட வாழ்ந்து அதுதான் உயிருக்கு ஊதியமென வறியவர்க்கு வழங்கி ஈத்துவக்கம் பெற் இன்பம் பெற்றே ஆக வேண்டும். அப்படி பெறும்போது கெடுமையே குறித்தேன். இரக்கம், தயவு உன்னிடம் அன்பும் அறிவும் கூடி நல்ல செயலே செய்வாய். இவ்வாறு செயல்பட்டு மனத்துக்கண் மாசு நீங்கி ஜீவனாகிய காற்றின் இயக்கம் உயிர் அறத்தால் ஆன்ம எனும் அறிவு ஒளியுடன் கூட கூட எல்லாம் செயல்கூடும் என இப்பாடலில் சர்க்குரு பதிவு செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்றுவார்கள். கொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்கு, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்கை சிந்து. திரு அருட்பிரகாஷ் சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.